எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அரபிக் ஆல்பபெட், அதாவது அரபி எழுத்துக்கள் நம்ம படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல நம்ம அலிஃப்ல இருந்து தால் வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டோம். நேத்து தால் கிளாஸ் சொல்லியிருப்பேன் இல்லையா? இன்னைக்கு தால் தான் படிக்க போறோம். நேத்து தால் பத்தி ஃபுல்லா சொல்லியிருந்தேன். இன்னைக்கு தால் தான் படிக்க போறோம். பார்க்க ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா? தாலும் தாலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா தாலுக்கு வந்து மேல புள்ளி இல்ல பாத்தீங்களா? கவனிச்சீங்களா? மேல புள்ளி இல்ல. தாலுக்கு புள்ளி இருக்கும் பாத்தீங்களா? இதை வந்து எப்படி படிக்கணும்னா, இங்க தமிழ்ல சால்னு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி படிச்சுட்டு கூடாது, இங்க தப்பா கொடுத்திருக்காங்க. இதை வந்து DHAAL அந்த சவுண்ட்ல படிக்கணும். தால் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நாக்க வந்து மேல மடிச்ச மாதிரி சொல்லணும். ரெண்டு சைடு நாக்குடைய ரெண்டு சைடு பகுதி இருக்கும் இல்லையா, அதை மேல லைட்டா மடிச்ச மாதிரி சொல்லணும். தால் அப்படின்னு சொல்லி சொல்லணும். டி சவுண்டு கம்மியா வரணும். புரிஞ்சுதா? இப்ப பிராக்டிஸ் பண்ணுவோமா? அலிஃப், பா, தா, சா, ஜீம், நெக்ஸ்ட் ஹா, ஹா, தால், தால். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இப்போ தால் எப்படி படிக்கணும்னு புரிஞ்சுச்சா? டி சவுண்டு கம்மியா இருக்கணும். நீங்க ரெகுலரா வீடியோஸ் பார்த்தாதான் புரியும். நம்ம அரபி எழுத்து மட்டும் இல்லாம அதுக்கான எக்ஸாம்பிளும் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அரபி வார்த்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதோடைய தமிழ் அர்த்தமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் வீடியோ பாருங்க.